வணக்கம், A&K Buy Sell Properties. இன்றைக்கி ரோட் சைடு லேண்ட் ஒன்று விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக் மண்டே மார்க்கெட்லேருந்து ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் கருங்கல் போகிற ரூட்டில் இலந்த விளைன்னு சொல்கிற இடத்துல தான் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. இதுதான் நம்ம லேண்டு. டோட்டலாக ஆறு சென்ட் வருது. நல்ல ஒரு பெரிய ஃப்ரண்டேஜோடு அமைஞ்சிருக்கு. இலந்த விளை ஜங்ஷன்லேருந்து ஐம்பது மீட்டர் டிஸ் டிஸ்டன்ஸில் நம்ம லேண்ட் லொக்கேட் ஆகிருக்கு. சுற்றியுமே காம்பவுண்ட் வால் கட்டி பக்காவாக வச்சுருக்காங்க. இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமர்ஷியல் யூஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக இந்த லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். இந்த லேண்டுக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ஒம்பது லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. யாருக்கா இந்த லேண்டு தேவைப்படுதுன்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி யாராவது மண்டே மார்க்கெட் to கருங்கல் போகிற ரூட்டில் ரோட் சைடு லேண்டு தேடிட்டு இருக்காங்கன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது இடங்கள், வீடுகள், வீட்டு மனைகள், தோப்புகள் வாங்கணும் விற்கணும்னாலும் எங்கள் A&K Buy Sell Properties contact பண்ணுங்கள். மேலும் யாருக்காவது ரியல் எஸ்டேட் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் கால் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.